ஒன்று விட்டு ஒரு நாளும் போடலாம், இல்லை சாட்டர்டேயில் போடலாம். அப்படி சுற்றி நல்லா போட்டுட்டு வரணும். இப்படி கண்ணு கீழே நல்லா போடணும், இந்த எட்ஜில் போடணும். கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, அவரைக்கு பூவழகு, அவருக்கு நான் அழகு. எப்படி இப்போ பார்த்தீங்கன்னா லிப்ஸ் மேலே கூட போடலாம். இது எல்லாமே சாப்பிட்ற பொருள் தான், உள்ளே போனாலும் ஒன்றும் இல்லை. அதனால் எல்லாம் ஃபுல்லும் போடணும். அப்படியே காதுக்கும் போடணும். எப்பயுமே நம்ம மேக்கப் போடுறப்பவும் இதெல்லாம் கவர் பண்ணணும். காது, நெக்கு எல்லாமே கவர் பண்ணணும். அப்போ தான் ஒன்றை விட்டுட்டு ஒன்று செய்ய முடியாது. அதனால் எல்லாமே போடணும். கழுத்தை சுற்றி போடணும். எடுக்கிறப்பவும் தண்ணி தொட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி ஸ்க்ரப் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் க்ளோவாக இருக்கும் ஃபேஸ்.
பாருங்கள், ஃபைனல் அவுட்ஃபிட். ரொம்ப மேக்கப்லாம் நான் கிடையாது, லைட் மேக்கப் தான் பண்ணியிருக்கேன். டெய்லி
வெளியில் போகிறப்போ அது ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருந்தால் தானே. பாருங்கள், கண்டிப்பாக யாருமே என்னோடய வயசை எடை போடவே முடியாது. அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை நல்லா வச்சுக்கிட்டா தான் மற்றவங்களுக்கு நல்லா சொல்லி தரலாம் இல்லைங்களா? நான் ஸ்பெக்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு போட மாட்டேன். ரீடிங் அப்போது, எடிட்டிங் அப்போது தான் ஸ்பெக்ஸ் போடுவேன். அதனால் எனக்கு அப்பயே பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் கொஞ்சம் எனக்கு மார்க்ஸ் இருக்குது. பட் ஆனால் அதெல்லாம் நான் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேறு க்ரீம்ஸுன்றது ஜாஸ்தி போட மாட்டேன். இந்த மேக்கப் அப்போது யூஸ் பண்ணுற க்ரீம்ஸு அண்டு ஸ்க்ரப்பு ஏதோ ஒரு 2-3 நாள் நான் யூஸ் பண்ணலை, எதுவும் போடலை, நேச்சுரல் பேக்கு. அப்போனா நான் ஸ்க்ரப்பு இல்லை கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு பேக் போட்டுட்டு அப்படியே மேக்கப் பண்ணிவிட்டு போயிடுவேன். எதனா ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தால் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். எல்லா டிப்ஸும் கொடுக்கல.